நீலகிரி மாவட்டத்தில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது திடீரென காட்டு யானை ஒன்று அப்பகுதிக்கு வந்ததால் மக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதால் மாநிலம் முழுவதும் போலீசார் தீவிர வாகன சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கூடலூர் அருகே உள்ள ஓவேலி பகுதியில் 4 போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது காட்டு யானை ஒன்று யாரும் எதிர்பாராத விதமாக சோதனைச் சாவடியை நோக்கி வந்தது. இதனை கண்ட போலீசாரும் பொதுமக்களும் தற்காப்பு கருதி ஓட்டம் பிடித்தனர்.